கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிறவராய் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாய் உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நம்மை ஏளனமாய் பார்க்கிற, நம்மை ஏளனமாய் பேசிக் கொண்டிருக்கிற ஜனங்களின் மத்தியிலே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஒரு சில காரியங்கள், ஒரு சில சூழ்நிலைகள் உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். வேலை ஸ்தலங்களிலே நீங்கள் சிறுமைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்கள் உறவுகளின் மத்தியிலே நீங்கள் சிறுமைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்கள் சொந்த ஜனத்தின் மத்தியிலே நீங்கள் சிறுமைப்பட்டு கொண்டிருக்கலாம். நீங்கள் பல வேளைகளிலே சிறுமைப்பட்டவர்களை போல காணப்படலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது, அவர் வார்த்தையை நம்பி வாழும்போது கர்த்தர் கைவிட மாட்டார். மனிதர்களுடைய கண்களுக்கு முன்பதாய் நாம் சிறுமைப்பட்டவர்களை போல இருக்கலாம். கர்த்தர் உங்களை உயர்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சிறுமைப்பட்டவர்கள் அல்ல. சிறுமைப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் சிந்தை உள்ளவராய் இருக்கிறார். அவர் கூர்ந்து கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவர் கண்களுக்கு மறைவானவர்கள் அல்ல. உங்கள் சூழ்நிலைகள் மறைவானதல்ல. உங்கள் போராட்டங்கள் மறைவானதல்ல. உங்களுடைய நெருக்கங்கள் மறைவானதல்ல. நீங்கள் படுகிற உபத்திரவங்கள், அதன் வழியாய் உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார். இந்த நாளிலும் கூட இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நான் உன்னை உயர்த்துவேன், உயர்ந்த ஸ்தானத்தில் உன்னை கொண்டு போய் நிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். வேலை ஸ்தலங்களிலே உங்களை அதிகாரிகள் சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். நீங்கள் உயர முடியாதபடிக்கு உங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் ஏற்ற வேளையிலே உங்களை உயர்த்துவார். எந்த மனிதர்கள் உங்கள் விரோதமாய் செயல்பட்டார்களோ அவர்கள் நடுவாய் கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லவராகிறார். நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவாவுக்கு சொன்ன கர்த்தர் நமக்கும் இந்த நாளிலே அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்று இவர்களுக்கு முன்பாய் உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன். இந்த நாளிலே நீங்கள் சிறுமைப்படுகிறதை குறித்து கலங்கி கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். கர்த்தர் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் வார்த்தைக்கு மீது நம்பிக்கை வையுங்கள். கர்த்தருடைய நேரத்துக்காய் காத்திருங்கள். குறித்த காலத்தில் உங்களை உயர்த்துவார். குறித்த காலத்தில் உங்களை மேன்மைப்படுத்துவார்.
குறித்த காலத்தில் உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். அவர் உங்களை கைவிடாதவர், வாக்கு மாறாத தேவன். இந்த புதிய மாதத்திலும் கர்த்தர் உங்களை அப்படியாய் நேர்த்தியாய் நடத்த வல்லவராகிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். இந்த புதிய மாதத்துக்குள்ளாய் பிரவேசிக்க நீர் கொடுத்த பெரிதான கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கொடுத்த இந்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை சிறுமைப்படுத்தி கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு முன்பாய், நாவுகளுக்கு முன்பாய், கண்களுக்கு முன்பாய் நீர் எங்களை மேன்மைப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவர், நீர் மேன்மைப்படுத்த போகிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் தலையை உயர்த்த போகிறீர் என்பதை விசுவாசிக்கிறோம். நாங்கள் சிறுமைப்பட்டவர்கள் அல்ல. நாங்கள் மனிதர்களுடைய பார்வையிலே சிறுமைப்பட்டவர்களாக இருக்கலாம், ஆனால் உமது பார்வையிலே உமது பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, உமது பார்வையிலே நாங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறோம் என்பதை விசுவாசிக்கிறோம். ஆண்டவர், சமூகத்தில் எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம், சூழ்நிலையை ஒப்பு கொடுக்கிறோம், எங்கள் போராட்டங்களை ஒப்பு கொடுக்கிறோம், நெருக்கங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து எங்களை இந்த உபத்திரவங்களிலிருந்து, பாடுகளிலிருந்து, இந்த சிறுமையிலிருந்து எங்களை விடுவிப்பீராகப்பா. நீர் ஒருவரே உண்மையுள்ள தேவன், நீர் ஒருவரே வாக்கு மாறாதவர். உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளையும் இந்த மாதத்தையும் கரத்திலே கொடுக்கிறோம். நீர் எங்களை நேர்த்தியாய் நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் ஏற்ற வேளையில உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஆமென்.